ராகுல் என்ற பையன் மாவட்ட கிரிக்கெட் தொடரில் நூறு ரன்கள் அடித்து வெற்றி பெற்றான். அதனால் அவனுக்குள் பெருமை வந்தது. பந்தயத்திற்குப் பிறகு அவன் தன் அணித்தோழர்களை புறக்கணிக்கத் தொடங்கினான். நானே டீம் கேப்டன் என்று பெருமைப்பட்டான். ஒரு நாள் பயிற்சியில் அவன் புதிய வீரர் சரவணனின் ஆலோசனையை கேலி செய்தான். உனக்கு என்ன தெரியும், நான் செஞ்சுரி அடித்தவன் என்றான். அடுத்த பந்தயத்தில் ராகுல் மூன்று பந்துகளிலே ஆட்டமிழந்தான். அவன் ஸ்டம்பை தாண்டி விளையாடியதால் அம்பையர் அவனை அவுட் என்று சொன்னார். ராகுல் கோபத்தில் மட்டையை எறிந்தான். கேப்டன் அவனை வெளியே அனுப்பினார். அப்போது பயிற்சியாளர் சொன்னார், கிரிக்கெட் என்பது தனிநபர் விளையாட்டல்ல, பலர் சேர்ந்து விளையாடுவது. அதனால் அகந்தை கொள்ளாதே, அது உன்னை அழிக்கும் என்றார். ராகுல் ரெண்டு வாரம் போட்டியிலிருந்து விலக்கப்பட்டான். அந்த நேரத்தில் அவன் தன் தாத்தாவுடன் கிராமம் சென்றான். அங்கு எழுபது வயதான ஓய்வு பெற்ற இராணுவ வீரர் ஒருவர் தினமும் காலை ஐந்து மணிக்கு பயிற்சி செய்வதைக் கண்டான். அவர் தன்னை பற்றி பெருமைப்படாமல் வெற்றி தற்காலிகம், நல்ல பண்புதான் நிரந்தரம் என்றார். ராகுல் தன் தவறை உணர்ந்து அணியினர் அனைவரிடமும் மன்னிப்பு கேட்டான். மீண்டும் வாய்ப்பு கிடைத்தபோது அவன் முதலில் சரவணனுக்கு ரன்கள் எடுக்க உதவினான். இதுபோன்று சிறுவர்களுக்கான அழகான சுவாரஸ்யமான கதைகளை தொடர்ந்து பார்க்க எமது யூடியூப் மற்றும் டிக்டாக் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து கொள்ளுங்கள்.